மச்சான். ஏதோ ஞாயிற்றுக்கிழமை வெளியே வாங்கி போச்சு. உங்களையும் அக்காலையும் பார்த்துட்டு ஒரு கோழியை வாங்கி வீட்டுல குழம்பு வச்சு அடிச்சு சாப்பிட்டு போலாம்னு வந்தேன்.
அப்ப கோழி வாங்கிட்டு போக வேண்டியதானே?
கோழி 50 ரூபா பையில இருக்கிறது 25 ரூபா தான் இருக்கு. 25 ரூபா குறையுதா என்னடா பண்றதுன்னு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தேன். நீங்க இங்க கபடி விளையாண்டுட்டு இருந்தீங்க. உங்களை பார்த்தவொடனே ஓடியாந்தாச்சு.
நானும் கோழி வாங்குறதுக்கு தான் வந்தேன்.
அப்படியா?
இந்தா 25 ரூபா தர்றேன், வாங்கிட்டு வா.
ஏய், இந்த 50 ரூபா
போடு, ஏத்துக்க.
மச்சான் ரெடி.
டீ சாப்பிட்றியா?
டீ இருக்கு.
ஆ,
முதல்ல அதை வீட்டுக்கு கொண்டு போய் சட்டு புட்டுன்னு வறுத்து ஆக வேண்டிய வேலையை பார்த்து சந்தோஷமா இருப்போம் மச்சான்.
வணக்கங்க.
வணக்கம்
உனக்கு இல்ல, அவருக்கு சொன்னேன்.
ஏன் அலையிற?
ஏது மச்சனம் கோழி வச்சிருக்காரு, நம்ம கடையில வாங்கணுங்களா?
என்னப்பா நம்ம கடை என்னமோ தெரிஞ்சு வாங்குறேன். 50 ரூபா சொல்லியிருக்கேன் இந்த கோழிய.
இதுக்கு தான் சின்ன பசங்களை கடையில வைக்க கூடாதுங்கிறது. தெரிஞ்சவங்களுக்கு 45 ரூபா கோழி 50 ரூபாய்க்கு வித்துருக்கானே. எங்கிட்ட சில்லறை இல்ல, நான் போய் 5 ரூபா கொடுத்துடுறேன்.
நீ கொடுத்து அனுப்ப வேண்டாம். டேய் போடா, போய் வாங்கிட்டு வா.
ஏண்டா உனக்கு ஆள் தரதுன்னு தெரிய வேண்டாம்? இந்தா நீயே இந்த 5 ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துரு.
மச்சான். ஒரு 2 ரூபா அன்பளிப்பு கொடுக்கவா?
கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா.
பாப்பா, உன்னை போய் அடிக்க வந்தேன் பாரு.
ரொம்ப கவலைப்படுத்துறானே மச்சான். 5 ரூபாயில 2 ரூபா டிப்ஸ் போதும், மிச்சம் 3 ரூபா. இந்தாங்க ஆளுக்கு 1.5 ரூபா. அப்பா வந்ததுக்கு ஒரு லாபம் மச்சான். இப்பவே மணி 11 மணி ஆகி போச்சு. கோழி வேகிறதுக்கு வேற ஒரு 2 மணி நேரம் ஆகும். இப்ப வீட்டுக்கு போனா தான் நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்து சாயங்காலம் 8 மணி வண்டிக்காச்சும் ஊருக்கு போவேன். வாங்க போலாம்.
டேய், நான் கொஞ்சம் ரொம்ப மோசமானவன்.
என்ன மச்சான் என்னென்னமோ பேசுறீங்க?
இப்போ ஆளுக்கு 25 ரூபா போட்டு தானே அந்த கோழியை நம்ம வாங்கினோம்.
ஆமா,
அந்த கடைக்காரன் எவ்வளவு திருப்பி கொடுத்தான்?
45 ரூபா போக மிச்சம் 5 ரூபா கையில கொடுத்தாரு.
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
அந்த பயலுக்கு 2 ரூபா கொடுத்தேன்.
மீதி 3 ரூபாயில ஆளுக்கு எவ்வளவு எடுத்துக்கிட்டோம்?
1.5 ரூபா 1.5 ரூபா.
அப்ப 25 ரூபா போட்டவனுக்கு கொள்முதல் எவ்வளவு ஆச்சு?
25ல 1.5 ரூபா போச்சுன்னா 23.
23 23 கூட்டினா எவ்வளவு?
23 23 47.
டிப்ஸ் 2 ரூபாய் சேர்த்து கூட்டு,
47 ஒரு 2 49.
மீதி 1 ரூபாய் எங்க?
ஆமா எங்க? ஐயோ அம்மா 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 அம்மா,
என்ன கேக்குறியா எங்கன்னு? மரியாதையா சொல்லு. அந்த 1 ரூபாய் எங்க?
சத்தியமா எங்க ஆத்தா சத்தியமா எடுக்கல மச்சான்.
டேய், உங்க ஆத்தா செகிட்டு உங்க அப்பா உங்க அக்கா உங்க அண்ணன் எல்லாத்தையும் எனக்கு தெரியும். மரியாதையா சொல்லு, அந்த 1 ரூபாய் எங்க?
மச்சான் சத்தியமா எடுக்கவே இல்ல. நீ எதோ கணக்கு தப்பா சொல்ற.
டேய், தர்றேன்னு சொல்லு, நான் விட்டுறேன். ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
கணக்கு தப்பா சொல்ற மச்சான், நல்லா கூட்டிக்க. ஒரு ஆளை வேணா கூப்பிட்டு கேளு.
நான் கணக்கு தப்பா சொல்றேனா? கேக்குறேன்.
ஆமா
கடைக்காரன் எங்க வாங்க.
என்னங்க 5 ரூபாய்ங்க.
இவங்கிட்ட எவ்வளவு கொடுத்தீங்க? சரி நீ போ.
சரிங்க.
5 ரூபாய் வாங்கினியா?
ஆமா ஆமா ஆமா.
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
டிப்ஸ் 2 ரூபா.
3 ரூபா கொண்டு வந்தியல்ல?
ஆமா.
1 ரூபா 100 ரூபா எடுத்துக்கிட்டோம்ல. 23 23 எவ்வளோ?
23 23 47.
2 ரூபா டிப்ஸையும் கூட்டு.
47 2 49.
அந்த 1 ரூபா எங்க?
எங்க? எம்மா எம்மா,
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
நான் எடுக்கவே இல்ல.
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
எடுக்கமா, எடுக்கல, எடுக்கலன்றல.
எடுக்கலையா? எடுக்கிறடா நானு.